எமது Sparkup Tamil YouTube சேனலை பார்க்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோட காணொலிக்கு அதிகமான சப்போர்ட்டை தாரீங்க. உங்களோட சப்போர்ட்டை தொடர்ச்சியாக தாங்க. எங்களோட வீடியோவுக்கு புதுசாக வராங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்று இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக மிக முக்கியமான விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான மிக முக்கியமான பல விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் சொல்ல போகிறேன். தொடர்ச்சியாக வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்று இலங்கை பாராளுமன்றத்தில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான ஒரு விவாதம் ஒன்று நடைபெற்றது. அந்த விவாதத்தில் என்னென்ன விஷயங்களை முன்வச்சாங்க, எது வந்து முக்கியமான விஷயம்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இந்த அஸ்வெசும தொடர்பான விவாதத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது இருபத்தி ரெண்டு தகுதி அளவுகோலை வச்சு தான் தெரிவு செஞ்சாங்க. உங்களுக்கு தெரியும், அதாவது இப்போ என்ன தகுதி இருக்கு, எவ்வளவு வருமானம் உழைக்கணும், எப்படி இருக்கணும், அவங்க அவங்களோட வீடு எப்படி இருக்கணும்னு சொல்லி இருபத்தி ரெண்டு வகையான தகுதிகளை வச்சு தெரிவு செஞ்சாங்க. அப்படி தெரிவு செஞ்ச நேரத்திலையும் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து பல அநீதிகள் இழைக்கப்பட்டது. அதாவது இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதி இல்லாத பலருக்கு இப்பையும் கிடைக்குது. அதே மாதிரி அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவதற்கு தகுதி இருக்கிற பல குடும்பங்களுக்கு இன்னும் கிடைக்கல. என்ன அப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வெளிநா இங்கே வீடு இருக்கும், வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்கும். அப்போ இப்படி வந்து இருபத்தி ரெண்டு தகுதியை வச்சு தான் இந்த செயற்பாடை தெரிவு செஞ்சாங்க ஆரம்பத்தில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இனிமேல் அந்த தகுதிகளில் சில மாற்றங்களை செய்யப்படுறாங்க, தொழில்நுட்ப ரீதியாக நுணுக்கமாக. அதை வந்து அப்படியானவங்களை கண்டுபிடிச்சி அப்படியான தகுதி இல்லாதவங்களை நீக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த தகுதி இருக்கிறவங்களுக்கும் வருங்காலத்தில் அது கிடைக்கிறதுக்கான வசதிகளை செய்யப்படுறாங்க. முதலாவது இந்த இன்று நட இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இந்த விவாதத்தில் முன்வைக்கப்பட்ட முதலாவது விஷயம் தான் இந்த இருபத்தி ரெண்டு தகுதி அளவுகோல்களும் நமக்கு அதுலேயும் வந்து பிரச்சனைகள் இருக்குது. அப்போ புதுசாக வந்து அதை மீளமைக்கிறதுக்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து இன்றைக்கு நடந்த பாராளுமன்ற விவாதத்தில் முக்கியமான அம்சம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அந்த வலு விழந்தாக்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பனை ஒன்று வழங்கப்பட்டது. அப்போ ஐயாயிரம் ரூபா பல பேருக்கு கொடுக்கப்பட்டது. அது டிசம்பரோட நிறுத்தப்படுறோன்னு சொன்னவங்க. ஆனால் அது வந்து டிசம்பரோட நிறுத்தலை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும், அதாவது ஏழாம் மாதம் வரைக்கும் அந்த கொடுப்பனவு தொடரும் என்று சொல்லியிருக்காங்க. இது நடந்த இதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக இந்த விவாதத்தில் முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அஸ்வெசும கொடுப்பனவுக்காக நூற்றி ஐம்பத்தொன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாயை இலங்கை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தொன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்தது இந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ஆறாயிரம் ரூபா தொகை உங்களுக்கு தெரியும். அஸ்வெசும கொடுப்பனவை பெறுகின்ற பெறுகின்றவர்களினுடைய பிள்ளைகளுக்காக ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அது வந்து பல பேருக்கு இன்னும் போய் சேரலை, சில பேருக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ சில பேர் சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு அது இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி. ஆகவே அந்த ஆறாயிரம் ரூபாயும் திரும்பவும் கிடைக்காதவங்களுக்கு திரும்பவும் கிடைக்கிறதுக்கான வழிகளை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கிடைக்காதவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அது கிடைக்கும், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவானது கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் நாங்கள் உங்களோட வங்கியில் வரவு வைப்போம், வரவு வச்ச உடனே நாங்கள் அறிவிப்போம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இப்படியான பல விஷயங்கள் இந்த பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அஸ்வெசும தொடர்பான விவாதத்தின் போது முன்வைக்கப்பட்டது. அதை நான் உங்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு சொல்லி நான் தேடி அறிஞ்சு உங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் எங்களோட சேனலை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தாங்க. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த அஸ்வெசும தொடர்பான காணொலிகளை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.